தமிழ்நாடு சுமார் ஆண்டுக்கு முப்பத்தொன்று லட்சத்து ஐம்பத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உற்பத்தி திறன் கொண்டதாக மாறியுள்ளது. இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, கர்நாடகா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்கள் அதிக பங்களிப்பை செய்கின்றன. தகவல் தொழில்நுட்பத்துறை, உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி உள்ளிட்ட துறை சார்ந்த நிறுவனங்கள் இந்த மாநிலங்களில் அதிகமாக உள்ளதால் அதன் மூலமாக அரசுக்கு நல்ல வருமானம் கிடைக்கிறது. இதேபோன்று உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், தெலுங்கானா, ஆந்திரா, மத்திய பிரதேச மாநிலங்களும் கணிசமான அளவு இந்தியாவின் ஜிடிபியில் பங்களிப்பை செய்கின்றன. தற்போது உலக அளவில் நான்காவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக மாறியுள்ள இந்தியா இருபது முப்பது மைனஸ் குள் மூன்றாவது இடத்துக்கு முன்னேற அதிக வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கு இருபத்தெட்டு மாநிலங்கள் மற்றும் எட்டு யூனியன் பிரதேசங்கள் ஆகியவை முக்கியமான பங்களிப்பை செய்கின்றன. ஒரு நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அதன் ஜிடிபி எனப்படும் மொத்த உள்நாட்டு உற்பத்தி முக்கிய காரணமாக இருந்து வருகிறது. இதன் அடிப்படையில் தான் அரசுடைய கொள்கைகளும் உருவாக்கப்படுகின்றன. இந்தியாவில் மகாராஷ்டிரா தான் அதிக ஜிடிபி, மொத்த உள்நாட்டு உற்பத்தி கொண்ட மாநிலமாக மாறியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை ஆம் நிதி ஆண்டில் மட்டும் மகாராஷ்டிராவில் நாற்பத்திரண்டு லட்சத்து அறுபத்தேழு ஆயிரம் கோடி மதிப்பில் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளன. இது தேசிய அளவில் ஒப்பிடும்போது பதிமூன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். தமிழ்நாட்டில் முப்பத்தொன்று லட்சத்து ஐம்பத்தைந்து ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு ஜிடிபி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்து வரை ஆண்டில் உள்ளது. இதனை தேசிய ஜிடிபியுடன் ஒப்பிடும்போது எட்டு புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் சதவீதம் ஆகும். இதற்கு அடுத்தடுத்த இடங்களில் கர்நாடகா, குஜராத், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம், ராஜஸ்தான், தெலங்கானா, ஆந்திர பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள் உள்ளன. தமிழ்நாட்டை பொறுத்த அளவில் ஆட்டோமொபைல், ஜவுளி, தகவல் தொழில்நுட்ப சேவை ஆகியவை அதிக ஜிடிபிக்கு முக்கிய காரணங்களாக உள்ளன. தொழில்நுட்ப மையங்களில் முக்கியமான ஒன்றாக சென்னை மாறி வருகிறது. மகாராஷ்டிராவை பொறுத்த அளவில் ஆண்டுக்கு நாற்பத்திரண்டு லட்சம் கோடியை விடவும் அதிகமான ஜிடிபி கொண்டதாக இந்த மாநிலம் உள்ளது. யூ நிதி, தகவல் தொழில்நுட்பம், பொழுதுபோக்கு மற்றும் உற்பத்தி ஆகியவை அதிகமான ஜிடிபிக்கு காரணமாகும். தேசிய ஜிடிபிக்கு பங்களிக்கும்.